Hi, இன்றைக்கி தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அஞ்சாறு பல் பூண்டு, அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள், இதோடு சேர்த்து ஒரு ஏழு எட்டு வெந்தயம் மட்டும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இது உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் பால் சேர்த்து இறக்கிட்டோன்னா சூப்பரான தேங்காய் பால் ரசம் ரெடி. இந்த வீடியோ லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும்போது பாருங்கள். பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.